எல்லாம் குழியில் வைப்பாங்கல்ல, மையத்தை குழியில் வைக்கிற சமயத்தில் குழியில் வைக்கிறது இறக்கி வைக்கிறது ரெண்டு பேர் நிற்பாங்க உள்ளே வைக்கும்போது. அவர் என்னன்னு சொன்னா, அவர் குளிப்பு கடமையாக்கும் மனைவியுடன் உடல் உறவு கொண்டவராக இருக்கக்கூடாது, ஒரு நாளைக்கு முன்னாடியே அவர் உடல் உறவு கொண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சகோதரர் வந்து அப்படி அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு நான் சொன்னேன், அப்படிலாம் ஆதாரம் ஒன்றும் இல்லைன்னா ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கு நீங்கள் விளக்கம் தாங்கன்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு என்னன்னு சொல்லி.
அடக்கத்தலத்துல வாங்கி வைக்கிறாங்கல்ல கபருக்குள்ள இறங்கி, அது மாதிரி வாங்கி வைக்கிறவங்க அந்த நாளில் மனைவியோடு சேர்ந்திருக்க கூடாது, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி சட்டம் இருக்குதான்னு கேட்கிறாங்க. இருக்கு. அந்த மாதிரி கபரில் இறங்குறவங்க அவர்கள் வந்து அன்றைய தினம் குளிப்பு கடமையா இருக்கும் சட்டம் இல்லை, குளிச்சுட்டு வந்தாலே இறங்கக்கூடாது. அன்று குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாதவராக இருக்க வேண்டும். நபிகள் நாயகத்தினுடைய ஒரு மகளுடைய அடக்க நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஆர்டராகவே போடுறாங்க. இன்றைக்கு யார் தன்னுடைய மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடவில்லையோ அவர்கள் குழியில் இறங்கட்டும் அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. அந்த செய்தியிலிருந்து நமக்கு இந்த சட்டம் கிடைக்கிறது. அதனால இது பெரும்பாலும் அறிவிக்கப்படுறதே இல்லை, பெரும்பாலும் சொல்லப்படுறதே இல்லை. யாருக்கும் இது 100க்கு ஒரு 90% தெரியவே தெரியாது. அந்த நேரத்தில் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு யாராவது நினைச்சா தொழுக நேரத்தில் சொல்லிருங்க. தொழுது முடிச்சுட்டு தோலை தூக்கிட்டு போவாங்கல்ல, அங்கிருந்து போறவங்க தான் எப்படி அங்க போய் இறங்க போறாங்க. அப்ப இங்க நிற்கும் பொழுது யாராவது மாதிரி ஈடுபட்டு இருந்தா அவங்க இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சங்கோச்சம் வர, திடீர்னு ஒருத்தர் இறங்குறக்காண்டி இறங்கி நின்று அப்ப பார்க்க அறிவிப்பு செஞ்சு அவர் திரும்ப மேல எந்திரிச்சா அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சம்பந்தப்பட்டவருக்கும் ஒரு பெரிய நெளிவை ஏற்படுத்தும், என்னடா இது இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. அதை தவிர்ப்பதற்காக கொஞ்ச நேரம் முந்திக்குங்க. சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ண அவ்வளவுதானே. சட்டம் இருக்கிறது, நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள், நாமும் அதை இன்ஷா அல்லாஹ் பேண வேண்டும்.